வணக்கம். குறள் அறிவோமிற்கு உங்களை வரவேற்கிறோம். அதிகாரம் 2, வான் சிறப்பு. குறள் 16. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது. விளக்கம்: விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும். Explanation in English. If no drop falls from the clouds, not even the green blade of grass will be seen. இந்த குறளுக்கான ஒரு குட்டி கதையும் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு ஊர்ல விவசாயி ராமு வாழ்ந்துட்டு வரான். அவன் விவசாயத்தோட ஆடு மாடும் வளர்த்துக்கிட்டு வரான். அவன் தோட்டத்துல எல்லா வகையான காய்கறிகள், பழங்கள், கீரைகள்னு அமோகமான விளைச்சலோட அவனுக்கு இருக்குது. அவன் தொழுவத்துல ஆடு மாடுகளுக்கு தேவையான அனைத்து உணவுகளும் அவன் தோட்டத்துல இருந்தே அவனுக்கு கிடைச்சிடும். ஆடு மாடுகளும் அவனுக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துட்டு வந்துச்சு. அவனும் அவனோட குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வரான். ஆனா இந்த வருடம் மழை பெய்யாம போக அவன் கிணற்று நீரை வச்சு விவசாயம் பண்றான். ஆனா முந்தைய வருட அளவுக்கு அவனுக்கு பயிர்களை விளைய வைக்க முடியாம போயிடுது. கொஞ்ச மாசத்துல கிணற்று நீர் வற்றவும் ஆரம்பிச்சிடுது. உடனே அவன் மாடுகளை கூட்டிட்டு காட்டு பகுதிக்கு போறான். அப்போது ஒரு மாடு சொல்லுது இன்னொரு மாடு கிட்ட, நம்மள ஏன் இவ்வளவு தொலைவுக்கு கூட்டிட்டு வராருன்னு. அதற்கு அந்த மாடு சொல்லுது, மழை பெய்யாம நமக்கு தேவையான ஒரு புல்லு கூட அங்க இல்லாம போனதுனால நம்மள காட்டு பகுதிக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லுது. அதுவும் கொஞ்ச நாள் தான் நீடிக்குது. அப்புறம் காட்டு பகுதியிலும் மழை இல்லாம போக காடுகளை அழிக்க நிலைமை உண்டாயிடுது. மாடுகளுக்கு போடுறதுக்கு கூட தீவனம் இல்லாம அவன் புண்ணாக்க போட்டு சமாளிச்சுக்கிட்டு வரான். அப்போது ராமு அவன் மனைவி கிட்ட, மழை ஒரு துளியாவது விழுந்தா மட்டும்தான் இந்த பூமியில ஒரு புல்லாவது முளைக்கும். இப்படி மழை இல்லாம இருந்துச்சு அப்படின்னா எல்லா உயிரினங்களும் அழிய வேண்டிய நிலைமை உண்டாயிடும் அப்படின்னு சொல்றான். ஆமாங்க, வானத்திலிருந்து ஒரு துளி மழை விழாம பூமியில ஒரு புல்லு கூட முளைக்காது. இந்த கருத்தை தான் நம்ம திருவள்ளுவரும் நமக்கு இந்த குறள்ல எடுத்துரைக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு குறளுடனும் ஒரு குட்டி கதையுடனும் உங்களை சந்திக்கிறேன்.